அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி கால் பாத சிகிச்சையினுடைய பயன்களையும் நன்மைகளையும் பற்றி பார்க்குறோம். இன்றைக்கி வந்து இந்த கால் பாத சிகிச்சை அரவுண்ட் the world ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தெரபி. நமது கால் பாதங்களில் முறையாக அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நம் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் தூண்டப்படுவதால் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நோய்களிலிருந்து குணப்படுத்துவதற்கும் இந்த தெரபி வந்து இன்றைக்கு அற்புதமாக பயன்படுது. ஏன்னா நம்ம ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் உடலை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டும். அதுக்கு வந்து பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. நம்முடைய உட்கொள்ளக்கூடிய உணவு முறை, குடிக்கின்ற தண்ணீர், சுவாசிக்கின்ற காற்று மூலமாக உடலுக்குள்ளே செல்லக்கூடிய நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள் இரத்த ஓட்டத்தின் மூலம் உடலில் பல பகுதிகளுக்கு செல்லும் போது தேக்க நிலை அடைவதன் மூலமாக பல்வேறு நோய்கள் நமக்கு இன்றைய காலகட்டத்தில் வந்து கொண்டிருக்கின்றன. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏற்படக்கூடிய நோய்களை இயற்கை சார்ந்த முறையில் நாம் குணப்படுத்துவதற்கு கால் பாத சிகிச்சை 100% இன்றைய காலகட்டத்தில் நமக்கு பயன்படுது. அப்போ கால்கள் அழுத்தம் கொடுப்பதன் எப்படி நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறது, எப்படி நோய்கள் குணமடைகிறது என்பதுதான் எளிமையாக பார்க்குறோம். ஒவ்வொருவரும் இதை தெரிந்து கொள்வதன் மூலம் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் நாம் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நிவாரணம் பண்ண இது பயன்படும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட்டவரலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நெகத்தோடு சேர்ந்து ஒரு விரல் வச்சோம்னா கவர் ஆகக்கூடிய பகுதி தான் பிரெயின் பாயிண்ட்னு அடிக்கடி சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு விரல் வச்சோம்னா பிட்டிரூட்டி சுரப்பி, பீனியல் சுரப்பி. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தை தூண்டக்கூடிய அற்புதமான சுரப்பி வந்து பிட்டிரூட்டி சுரப்பி. அதே மாதிரி பிரெயின் தான் வந்து நரம்பு மண்டலத்தை தூண்டக்கூடியது. நமக்கு வந்து நரம்பு மண்டலத்தை தூண்டக்கூடிய ஆற்றல் உடையது இந்த பிரெயினுடைய பாயிண்ட். பிரெயின் நரம்பு மண்டலத்தை தூண்டப்படுகிறது. அதுக்கப்புறம் பிட்டிரூட்டி, பீனியல், இது ரெண்டும் இதில் வந்துடும். இந்த பிரெயினுக்கு பாயிண்ட்டுக்கு வந்து நம்ம என்ன செய்வோம், ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் 3 விதமான ரொட்டேஷன் மெத்தட் கொடுப்போம். அதில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஆக்டிவேட் பண்ணுறது. இப்போ இது மாதிரி அழுத்தம் கொடுப்பதன் மூலம் பிரெயின், பிட்டிரூட்டி, பீனியல் தூண்டப்படுகிறது. இப்போ பிரெயினுடைய பாயிண்ட் தூண்டப்படுவதால் நரம்பு மண்டலம் நன்றாக தூண்டப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிட்டிரூட்டி சுரப்பி, இந்த one of the master gland என்று சொல்லக்கூடிய இந்த பிட்டிரூட்டி சுரப்பி தூண்டப்படுவதால் மன அழுத்தம், தூக்கமின்மை, மன இறுக்கம், மெமரி பவர் இன்க்ரீஸ், இப்படி பல்வேறு பாதிப்புகளிலிருந்து நாம் நிவாரணம் பெறுவதற்கு பிட்யூட்டரி சுரப்பி தூண்டப்படுது. அதுபோல் இந்த பீனியல் சுரப்பி நாம் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் மூலமாக பீனியல் சுரப்பி தூண்டப்படுகிறது. இந்த பீனியல் சுரப்பி முக்கியமாக பார்த்தீங்கன்னா இரத்தத்தில் இருக்கக்கூடிய சோடியம், பொட்டாசியம் உப்புகளை சமநிலைப்படுத்தக்கூடிய ஹார்மோனை சுரக்கிறது தான் பீனியல் சுரப்பி. அப்போ ரத்தத்தில் வந்து சோடியம் அதிகமாயிட்டு அப்படின்னா ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடும். பொட்டாசியம் மிக மிக அதிகமாயிட்டுனா கிட்னி ப்ராப்ளம் வந்துடும். இந்த கிட்னியையும் இருதயத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஹார்மோனை சுரக்கக்கூடிய முக்கியமான சுரப்பி பீனியல் சுரப்பி. அதனால் வந்து இது அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அது சிறப்பாக தூண்டுவதன் மூலம் இந்த பாதிப்புகளிலிருந்து நிவாரணம் பெறலாம். ஆக இந்த பிரெயினுடைய பாயிண்ட்டு, பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, இந்த 3 பாயிண்ட்டையும் எல்லா டிசீஸுக்கும் கம்பல்சரி ப்ரெஷர் கொடுக்கணும். இந்த ப்ரெஷர் கொடுக்கும் போது பிரெயின், பிட்யூட்டரி, பீனியல் தூண்டப்படுவதால் இந்த இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ப்ரெஷர் கொடுத்துட்டு இருந்தால் நல்லா வந்து மெமரி பவர் வந்து நல்லா ஆகும், நல்ல பழக்க வழக்கங்கள் வரும், நல்ல படிப்பு உணர்வுகளை தூண்டும், நல்ல மனநிலையை கொடுக்கும். அதே மாதிரி இந்த கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்கறதுனால நல்ல மன அழுத்தத்தை நீக்கும். மன அழுத்தம், டென்ஷன் இதெல்லாம் வந்து நீக்கக்கூடிய ஆற்றல் வந்து பிரெயின், பிட்யூட்டரி, பீனியல் சுரப்பியை தூண்டுறதுனால. அதே மாதிரி இளம் வயதினர்களுக்கு நடுத்தர வர்க்கத்தை கொடுக்கும்போது மன அழுத்தம் நீங்கும். ஹார்மோனல் இன்பேலன்ஸு, உடல் பருமனை குறைப்பதற்கும் இந்த பிட்யூட்டரி, பீனியல் சுரப்பி நம்ம தூண்டப்படுகிறது. வயதானவர்களுக்கு நரம்பு தளர்ச்சியை போக்கக்கூடிய பாயிண்ட்டும் பிரெயின், பிட்யூட்டரி, பீனியல். அதுபோல் தூக்கமின்மையால் கஷ்டப்பட்டவங்களுக்கும் இந்த பாயிண்ட். அதே மாதிரி ஹெட்டேக், தலைவலி. அப்போ இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக தலையில் உள்ள நரம்புகள் தூண்டப்படுகிறது, தலையில் உள்ள இரத்த குழாய்கள் தூண்டப்படுகிறது. அதே மாதிரி பிரெயினில் ஃபேசியல், முகத்துக்குள்ள எல்லா நரம்புகளும், ஐம்புலன்கள், கண்ணு, காது, மூக்கு இவைகளும் தூண்டப்படுகிறது. இது ஒரு மெத்தட். ரெண்டாவது மெத்தட் பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படையில் கொடுக்கறது. இதில் பார்த்தீங்கன்னா இப்படி ப்ரெஷர் கொடுப்போம். இப்படியும் தூண்டுவதும் போல் ரொட்டேஷனல் ப்ரெஷர் இது மாதிரி கொடுக்கறதுனால பிரெயின், பிட்யூட்டரி, பீனியல் சுரப்பிகள் தூண்டப்படுகிறது. அதனால் 3 or 4 டைப்பில் வந்து நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி டைப்பில் ஒவ்வொரு பாயிண்ட்டையும் தூண்டக்கூடிய மெத்தட் வந்து பயிற்சியில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தெளிவாக புரியிறாப்புல சொல்லிக் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் ரொட்டேஷனல் ப்ரெஷர் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா லைட்டாக சின்ன குழந்தைகளுக்கு இந்த மெத்தடில் வந்து ப்ரெஷர் கொடுக்குறது. இதனால் கொடுக்கறதுனால பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி நல்லா தூண்டப்படுவதால் உடல் வந்து ஆரோக்கிய நிலைக்கு திரும்புவதற்கும் மன அழுத்தம், மன இறுக்கம், தூக்கமின்மை, டிப்ரெஷன், மெமரி பவர் இன்க்ரீஸ், நரம்பு தளர்ச்சி, இப்படி பல்வேறு பாதிப்புகளை வந்து நிவாரணம் செய்து அதிலிருந்து ரிலீஃப் கிடைக்கிறது இந்த பிட்யூட்டரி, பீனியல், பிரெயின் பாயிண்ட்டு தூண்டப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கொடுக்குறது தான் ஃபேசியல். முகத்தில் உள்ள பகுதியை கொடுக்கறதுனால முக வீக்கங்கள், முகத்தில் அடிக்கடி பருக்கள் வரக்கூடியது, ஸ்கின் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், கண் பாதிப்பு, பற்களில் ஏற்படக்கூடிய வலிகள், சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் இது வந்து ஃபேசியல் பாயிண்டில் இந்த மாதிரி ரிஃப்ளெக்ஸாலஜியில் ப்ரெஷர் கொடுக்கும். அப்போ நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் கொடுக்கறது மூலம் அந்த உறுப்புகள் தூண்டப்படுவதால் ஃபேசியலுக்கு வந்து சீரான இரத்த ஓட்டம், நரம்பு மண்டலம் தூண்டப்படுவதால் முகத்தில் உள்ள நரம்புகள்லாம் நல்லா வலுப்பெறும். முகத்தில் உள்ள தசை மண்டலம் நல்லா வலுவாக இருக்கும். முக தசை சுருக்கங்கள் வந்து ஏற்படாமல் பாதுகாப்பு உதவும். ஏன்னா சின்ன குழந்தைகளே இப்போ வயசாக தசைகள் சுருக்கம் ஏற்படும். அந்த முகத்தில் இருக்கக்கூடிய தசைகள்லாம் சுருக்கம் ஏற்படாமல் பாதிப்பு இல்லாமல் பாதுகாப்பதற்கும் இந்த பகுதி வந்து பயன்படும். இப்படி தான் ப்ரெஷர் கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம த்ரூ பாயிண்ட். இந்த த்ரூ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உணவு முழுங்கும் போது ஏற்படக்கூடிய வலி, சாதாரண இன்ஃபெக்ஷனால த்ரோட்டில் நிறைய பேருக்கு வலி இருக்கும். சளி முழுங்கும் போது வலி இருக்கும், தண்ணீர் குடிக்கும் போது வலி இருக்கும், நார்மலாக த்ரோட்டில் அந்த அல்சர் இருந்தாலும் வலி இருக்கும். எல்லா விதமான வலிகளுக்கும் இந்த இடத்துல கொடுப்போம். சில பேருக்கு த்ரோட் கேன்சர்னால வலியால் கஷ்டப்படுவாங்க. அதை மேனேஜ் பண்ணுறதுக்கும் இந்த பாயிண்ட்டை நம்ம பயன்படுத்தலாம். ஆக த்ரோட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் இந்த பாயிண்ட்டை நம்ம அழுத்தம் கொடுக்கலாம். அது எப்படி அழுத்தம் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம பயிற்சியில் சொல்லி கொடுக்குறோம். இந்த பாருங்க, அப்படி வச்சுட்டு ரொட்டேஷனல் ப்ரெஷர் இது மாதிரி ஒரு 5 தடவை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வலி இருந்துச்சுன்னா த்ரோட்டில் ப்ராப்ளம் இருக்கும். அப்போ இதை வச்சு அப்படியே கொடுக்க கொடுக்க ஒரு கோர்ஸ் ரெகுலராக கொடுக்க கொடுக்க என்ன ஆகும், கம்ப்ளீட்டாக வந்து த்ரோட்டில் இருக்கக்கூடிய வலிகளையும் த்ரோட்டில் உள்ள இன்ஃபெக்ஷனையும் கம்ப்ளீட்டாக நீக்குவதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை வந்து நமக்கு வந்து 100% நம்ம உதவும். இல்லை மெயினாக இந்த ஸ்டிக்கை எப்படி பிடிக்கணும், எப்படி அழுத்தம் கொடுக்கணும், அதான் மெயினாக கற்றுக்கணும். ஒரு பாயிண்ட் கால் டேமேஜ் இல்லாமையும் அந்த பொசிஷன் மாறாமையும் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து எந்த நோய்க்கு நம்ம எந்தெந்த பாயிண்ட் கொடுக்குறோமோ அது நல்லா வந்து நமக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும், அதுலேருந்து நிவாரணம் கிடைக்கும். ஆக இந்த கட்டவரில் இருக்கக்கூடிய கவர் ஆகுறது brain point, pituitary, pineal, facial, throat இதெல்லாம் கவர் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கால் எல்லாருக்கும் பார்க்கும்போது ஒரு மேடான ஒரு பகுதி வந்து இந்த இடத்துல இருக்கும். இதுதான் வந்து தைராய்டு பாராதைராய்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. இதுதான் முக்கியமாக ரிஃப்ளெக்ஸாலஜியில் கவனிக்கிறது. இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும்போது வலி இருந்துச்சுன்னா உடலில் ஒரு இன்ஃபெக்ஷன் டிசீஸ் கண்டிப்பாக இருக்கும். இன்ஃபெக்ஷன் டிசீஸ் அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து இரும ஆஸ்மா இருக்குன்னு வச்சுங்க, ஆஸ்மா இருந்தாலும் வலி இருக்கும். சில பேருக்கு கிட்னியில் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் இந்த இடத்துல வலி இருக்கும். சில பேருக்கு லிவரில் வந்து இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் இந்த இடத்துல வலி இருக்கும். சில பேருக்கு உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் கேன்சர் இருந்தாலும் இந்த இடத்துல வலி இருக்கும். ஆக உடலில் ஏதாவது கடுமையான நோய் தொற்றோ பாதிப்போ இருந்தால் கம்பல்சரி இந்த தைராய்டு கிளான் பாதிக்கப்படும். ஏன் அப்படின்னா இந்த தைராய்டுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் தைராக்சின். அந்த தைராக்சின் ஹார்மோன் எதுக்கு பயன்படுதுன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருட்கள், இறந்த செல்கள்லாம் வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த ஹார்மோன் முக்கியம். அப்போ இதில் வலி இருந்துச்சுன்னா இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஆகும்போது இந்த கிளாண்ட் வந்து பாதிக்கப்படுது. அப்போ இதில் வலி இல்லாமல் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு அதிக பாதிப்புகள் உடலில் இருக்காது. அப்போ நம்ம என்ன செய்வோம்னா ஃபஸ்ட்டு இந்த இடத்துல சென்டர் பகுதி இருக்கு பாருங்க, அப்படின்னு கட்டையை அப்படி வச்சு பார்ப்போம், ப்ரெஷர் கொடுத்துட்டு அப்புறம் தான் ரொட்டேஷனல் ப்ரெஷர். எப்படியோ வந்து 30 செகண்ட் அப்படி கொடுக்கும்போது முதல் கொடுக்குறோம் வலி இருக்காது, ரெண்டாவது கொடுக்குறோம் வலி இருக்குல்ல, மூணாவது கொடுக்குறோம் வலி இல்லை, நாலாவது தான் உள்ளே இருந்து வெளியே வரும்போது அந்த வலியானது எப்படி இருக்குன்னா அன்பேரபிள் பெயின். அப்படி வச்சோன்னா விட்டுருங்க காலை அப்படிம்பா. அந்த அளவுக்கு கடுமையான வலி இருக்கிறது தான் ஏதோ ஒரு ஆர்கான் கடுமையாக உடலில் பாதிக்கிறதுன்னு பார்த்து முறையான சிகிச்சை முறையை மேற்கொள்ளணும். அப்போ இந்த கிளாண்டில் நம்ம அழுத்தம் கொடுக்கறதுனால தைராய்டு பிரச்சனை உள்ளவங்களுக்கு நார்மல் கொண்டு வரும். இதோட சேர்த்து இன்னும் ஒரு 3 பாயிண்ட் அதையும் சேர்த்து கொடுக்கும்போது ஹைப்பர் தைராய்டு, ஹைப்போ தைராய்டு வந்து நார்மல் வரும். ஏன்னா பொதுவாக வந்து நார்மலாக தைராய்டு ஒருத்தருக்கு வந்துட்டு அப்படின்னா நிறைய பிரச்சனை வரும். அது மகளிருக்கு தைராய்டு பிரச்சனை வரும்போது தலையில் உள்ள முடிகள் கொட்ட ஆரம்பிக்குது, மென்டல் டென்ஷன் மன அழுத்தத்தை கொடுக்குது, தூக்கமின்மையாவது, ஜாயிண்ட் பெயின், உடலில் உள்ள joint, shoulder joint pain, elbow joint pain, wrist joint pain, hip joint pain, knee joint pain, spinal cord முதுகு வலிகள், இப்படி எல்லா ஜாயின்லையும் வலி ஏற்படுது. மென்சுவல் ப்ராப்ளம், பீரியடு ஒவ்வொரு மாதமும் சரியான நேரத்துக்கு வர்றதில்லை, அப்படியே வந்தாலும் வலிகள் சில பேருக்கு அதிகமாக இருக்கும், ப்ளீடிங் வந்து அதிகமாக போயிட்டு இருக்கும். சில பேருக்கு வந்து மென்ஸ் பீரியடு குழந்தை பாக்கியம் வந்து தள்ளி போயிட்டு இருக்கும், கருமுட்டை சிதைவுகள் ஏற்படும். இப்படி பல்வேறு பாதிப்புகள் இந்த தைராய்டு பிரச்சனால நமக்கு ஏற்படும். ஆக தைராய்டை வந்து இதில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அதை நார்மல் இயற்கை சார்ந்த முறையில் நார்மலாக கொண்டு வர்றதுக்கு நமக்கு உதவும். ஆக இந்த கிளாண்ட் வந்து முக்கியம். கவனமும் வந்து ஒவ்வொருத்தரும் ப்ரெஷர் கொடுக்கணும். இப்போ பார்த்துங்க, இப்போ வந்து ரொட்டேஷனல் ப்ரெஷர் இது வந்து செப்பரேட்டாக ஒவ்வொரு ஆர்கானுக்கும் நம்ம கொடுத்துட்டோமா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த அடிப்படையில் மெதுவாக கொடுக்கணும். ஒவ்வொரு ஆர்கானுக்கும் நோயின் தன்மை உடல்நிலைக்கு ஏற்ப 30 செகண்ட் இல்லைன்னா 90 செகண்ட் வரைக்கும் மெதுவாக வந்து ப்ரெஷர் கொடுக்கணும். இந்த மெத்தட் தான் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம், இதை பயன்படுத்தணும். அப்போ தைராய்டுக்கு இதையோடு சேர்த்து அந்த த்ரோட் பாயிண்ட்டு சேர்த்து கொடுக்கணும். த்ரோட் பாயிண்ட்டு சேர்த்து, ஏன்னா thyroid problem one of the endocrine disorder problem. அதனால் இந்த இதோடு சேர்த்து லங்ஸ் பாயிண்ட்டு இன்னும் 4 பாயிண்ட் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு டிசீஸுக்கு வந்து நம்ம செலக்ட் பண்ணுறது 6லேருந்து 7 பாயிண்ட் வரைக்கும். அதை ஃபஸ்ட்டு ப்ரெஷர் கொடுத்துட்டு பாக்கி எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுக்கணும். அப்போ எந்த அடிப்படையில் ப்ரெஷர் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த மெத்தட் தைராய்டு பாராதைராய்டு சுரப்பி. அதே மாதிரி இந்த தைராய்டு, பாராதைராய்டு, பீனியல், பிட்யூரிட்டி இதை கொடுக்குறோம். சில பேர் கேன்சர் பேஷண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா எல்லா விதமான கேன்சருக்கும் பிட்யூரிட்டி கிளாண்டு மோர் இம்பார்ட்டன்ட். ஏன்னா பிட்யூரிட்டி கிளாண்ட்லேருந்து சுரக்கக்கூடிய மெலட்டோனின் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன் தான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய கேன்சர் கிருமிகள், கேன்சர் செல்லெல்லாம் வெளியேற்றி உடலை கேன்சர் இல்லாமல் பாதுகாப்பதற்கு அந்த ஹார்மோன் பயன்படுது. அது சுரக்கலை அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு கேன்சர் வருது. Brain cancer, throat cancer, uterus cancer, liver, stomach, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ உடலில் நம்ம கேன்சர் செல்கள் தங்காமல் நம்ம பாதுகாக்கக்கூடிய இயற்கையாக ஒரு ஹார்மோனை கொடுக்குற எண்டோக்ரின் சுரப்பி வந்து நாளமில்லா சுரப்பி இல்லை, பிட்யூட்டி கிளான். அப்போ pituitary gland, pineal gland, pituitary gland, thyroid பராது சேர்த்து நம்ம ப்ரெஷர் கொடுக்கும்போது நிறைய வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்கு நல்லா இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது நச்சு பொருள்கள் அதிகமாகும். நிறைய கேன்சர் கிருமிகள் தங்காமல் வெளியேற்றுவதற்கும் இந்த பீனியல் சுரப்பி வந்து மெலட்டோனின் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருளை சுரக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு வர்றது தான் என்ன பாயிண்ட் சொல்லியிருக்கோம், ஸ்டெமக். இந்த ஸ்டெமக் வந்து முக்கியமானது. எந்த உணவுப் பொருளை சாப்பிட்டாலும் நமக்கு ஸ்டெமக்கு தான் போகும். இந்த ஸ்டெமக்கில் போகும்போது பார்த்தோம்னா இந்த ஸ்டிக்கை வந்து அப்படி வச்சு ப்ரெஷர் கொடுத்துறோம், அப்படி கொண்டு போகணும்.
இந்த ஸ்டிக்கை அப்படி பண்ண பண்ண என்ன ஆகும், வலிகள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல வலி இருக்கும், இந்த இடத்துல வலி இருக்காது. வயிறில் ஏதோ ஒரு பகுதியில் வலி இருக்கும். வயிறில் 5% வலி இருக்கும், பாதிக்கப்பட்டிருக்கும், 10% பாதிக்கப்பட்டிருக்கும், 20% பாதிக்கப்பட்டிருக்கும். ஒரு 75% வயிறில் பாதிச்சு அப்படின்னா ரெண்டு கால்லையும் வலி இருக்கும். சில பேருக்கு லெஃப்ட் சைடில் வயிறு பாயிண்டில் மட்டுமே வலி இருக்கும். அப்போ லெஃப்ட் சைடு வயிறு பகுதி மட்டுமே ஏதாவது பிரச்சனை, அல்சர் இருக்கும், கட்டிகள் இருக்கலாம், வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். அப்போ எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம இதை அழுத்தம் கொடுக்க கொடுக்க அதை வலிகளை குறைப்பதற்கும் இந்த பிரச்சனையை ரிலீவ் பண்ணுறதுக்கும் இது பயன்படும். நிறைய பேர் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் டிசார்டர் நிறையா இருக்குது. Stomach, small intestine, large intestine இதெல்லாம் கொடுக்க கொடுக்க உடலில் அந்த வயிறில் தங்கக்கூடிய காற்று சக்தி வெளியே போய் நல்லா பசி உணர்வுகள் கொடுக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே வயிறு வந்து கல் போன்ற உணர்வுகள் ஏற்படும். சில பேருக்கு சுத்தமாக பசியே இருக்காது. இது போல் எல்லா பிரச்சனைக்கும் பார்க்க போக இந்த stomach point, solar plexus, small intestine, large intestine, adrenal இதெல்லாம் கொடுக்கும்போது வயிறு வந்து நல்லா ஃப்ரீயாக வரதுக்கு உதவும். ஆக நம்ம எல்லா விதமான நோய்களுக்கும் இந்த கால் பாத சிகிச்சையின் மூலம் ப்ராப்பராக வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா அதுலேருந்து வந்து நல்ல நிவாரணம் கிடைக்கலாம். இதுக்கு வந்து நல்ல குவாலிஃபைடாக படிச்சுட்டு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ட்டை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல சீக்கிரம் வந்து நல்லா ரிலீஃப் கிடைக்கும். இந்த சிஸ்டத்தில் வந்து சைட் எஃபெக்ட் கிடையாது. நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் கால் பாதத்தில் இருக்கிறதுனால அந்தந்த பகுதிகளுக்கு தொடர்புடைய புள்ளிகளில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நிவாரணம் கிடைக்கும். நம்ம வந்து பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து அனட்டாமிகள் சொல்லித்தரோம். நம்ம உடலில் ஆர்கான்ஸ் எல்லாம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அதனுடைய செயல்பாடுகள் என்ன, அதுக்கப்புறம் எண்டோக்ரின் கிளான்ஸு ஒன்று ஒன்று அதனுடைய ஃபங்க்ஷன் என்ன, அதுக்கப்புறம் nerve system, blood vessel system, muscular system, இது எல்லாத்தையும் தெரிஞ்ச பிறகு தான் நம்ம உடலில் உள்ள உறுப்புகளுக்குள்ள கால் பாதங்களில் அதனுடைய லொக்கேஷன் எந்தெந்த இடத்துல இருக்குது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், அதே மாதிரி டயக்னோஸ் சிஸ்டம் எப்படி பண்ணுறது, அதே மாதிரி ஃபாரின் கண்ட்ரியில் பண்ணக்கூடிய முறைக்கும் நம்ம பண்ணுறதுக்கும் இதில் வந்து வேறுபாடுகள் என்ன இருக்குது, அதே போல் ரிசர்ச் சென்டர் எங்கெங்கே வேர்ல்டில் இருக்குது, அதுக்கப்புறம் யூஸ்ஃபுல்னஸ் ஆஃப் ரிஃப்ளெக்ஸாலஜி, ரிஃப்ளெக்ஸாலஜியுடைய பயன்கள். இப்போ வந்து பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஆரோக்கியம் தேவை. இதில் ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து 4 டைப் ஆஃப் யூசேஜ் பயன்படுது. ஒன்று வந்து first aid remedy by reflexology அப்படிங்கிறது முதலுதவி ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம். இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எந்த இடத்துக்கு எந்த நேரத்துக்கு போனாலும் நம் உடலை ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து உடனே நிவாரணம் செய்வதற்கு இது பயன்படும். இப்போ ஒருத்தர் இங்கே டெம்பிள் போகிறீங்க, அப்படி இல்லைன்னா ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, டூரிஸ்ட் போயிருக்கோம், கடுமையான வயிற்று வலி வருது, ரிஃப்ளெக்ஸாலஜி தெரிஞ்சிருந்தா இந்த ஸ்டிக்கு இல்லைன்னா கூட கையில் வச்சு இந்த புள்ளியில் நல்லா அழுத்தத்தை கொடுத்தோம்னா வயிற்று வலியை உடனே குறைக்கலாம். வயிற்றுல கடுமையாக வலி இருக்குது, இந்த இடத்துல வந்து நம்ம வந்து கொடுக்க கொடுக்க அந்த வயிற்று வலியை உடனடியாக குறைப்பதற்கு பயன்படும். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப வயிற்று வலி இருந்தால் தேவை முறையான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அந்த நேரத்தில் உடனே குறைப்பதற்கு இதை பயன்படுத்தலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா யூரின் போகிறப்ப எரிச்சல் கடுமையாக இருக்கும். இந்த கிட்னி பாயிண்ட்லேருந்து இந்த லோவர் பார்ட் வரைக்கும் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த எரிச்சலை குறைப்பதற்கும் பயன்படும். சில பேருக்கு வீசிங், மூச்சு திணறல் இருக்கும், முன்னாடி சொல்லியிருக்கோம். நமக்கு வந்து லங்ஸ் பாயிண்ட்டு இந்த இடம் இருக்கு பாருங்க, இந்த இடத்துல வர்றது லங்ஸ் பாயிண்ட். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து நல்ல அழுத்தத்தை கொடுப்பதன் மூலம் இந்த லங்ஸ் மூச்சு திணறல், மூச்சு விட கஷ்டப்படுறாங்கல்ல, அதை உடனே ரிலீஃப் பண்ணலாம். ஆக அதே போல் கடுமையான கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி இருந்தால் அதை உடனே குறைக்கலாம். கடுமையான பேக் பெயின் இருந்தால் அதை உடனே குறைக்கலாம். சில பேருக்கு கடுமையான மூட்டு வலி இருக்கும், அந்த பாயிண்டில் கொடுக்கும்போது மூட்டு வலியை குறைக்கலாம். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் எய்ட் ரெமடி, உடனே அந்த நேரத்து. அதுக்கப்புறம் வந்து மெயின்டைன் ஹெல்த், நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காக ரிஃப்ளெக்ஸாலஜியை கற்றுக்கிட்டு தினமும் 10 நிமிடம் எவ்ரி டே 10 நிமிடம் தொடர்ந்து ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணிட்டு வந்தோம்னா வாழ்நாள் முழுவதும் நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இந்த சிஸ்டம் பயன்படும். ஏன்னா நோய் ஏற்படுவதற்கு அடிப்படை காரணம் நம்ம உடலில் நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் தேக்க நிலை தான். அப்போ நச்சுப் பொருள்கள், கழிவு பொருள் ஒவ்வொரு நாளும் நம்ம சாப்பிட்ற உணவு, குடிக்கின்ற தண்ணீர், சுவாசிக்கின்ற காற்று மூலமாக உடலுக்கு செல்லக்கூடிய நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள் பல்வேறு சம்பந்தப்பட்ட நோய்களை உருவாக்குகிறது. அப்போ அந்த நச்சுப் பொருள்களை ஒவ்வொரு நாளும் நம்ம உடலில் வெளியேறுவதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி செய்வதன் மூலம் ஒவ்வொரு நாளும் உடலில் தேரக்கூடிய நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள் அப்பப்போ ரிலீஸ் ஆயிரும், ஸ்டோரேஜ் ஆகும். அதனால நம்ம உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கு பயன்படுது. அடுத்தது வந்து டிசீஸை குணப்ப, எல்லா டிசீஸும் உடலில் வர்றது தான், புதுசாக எதுவும் வர்றதில்லை. அப்போ உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய புள்ளிகள் கால் பாதங்களில் உள்ளன. அப்போ கால் பாதங்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் சென்றடைகிறது. அதன் மூலமாக உடல்ல தேக்க நிலையில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள்லாம் படிப்படியாக உடலை விட்டு வெளியேறுகிறது. உடல் மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. தான் கான்செப்ட். அப்போ எல்லா வியாதிக்கும் குணப்படுத்துவதற்கு இந்த சிஸ்டம் பயன்படுது. சில நேரங்களில் அதிகமான பாதிப்புக்குள்ளானவர்கள் மாடர்ன் மெடிசன் வேற மருத்துவ முறையை எடுத்துட்டு வந்தாலும் இதையும் சேர்த்து எடுத்தாங்கன்னா சீக்கிரம் ரெக்கவரி ஆகிறதுக்கு நமக்கு பயன்படும். இப்போ சாதாரண for example kidney problem, kidney பிரச்சனை வராததுக்கு முன்னாடி இதை எடுத்துகிட்டு வந்தோம்னா வராமல் தடுக்கலாம். இப்போ வந்தோடனே என்ன பண்ணுறாங்க, கிரியாட்டின் அதிகமாகிடுது, 1 2 3 5 7 8 போகும்போது ரத்தத்தில் டயாலிசிஸ் பண்ணுறாங்க. டயாலிசிஸ் வாரத்துக்கு 2 நாள் பண்ணுறாங்க, 3 நாள் பண்ணுறாங்கன்னா அதோட சேர்த்து ரிஃப்ளெக்ஸாலஜி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா ஆர்கான்ஸ் எல்லாம் டேமேஜ் இல்லாமையும் மேலும் சுறுசுறுப்பு தன்மை ஏற்படுத்துவதற்கும் இந்த டயாலிசிஸ் வாரத்துக்கு 3 நாள் பண்ணுறதை ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணிட்டா 2 நாளாக்கலாம், நம்மளாம் ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணிட்டா வாரத்துக்கு 1 நாளாக்கலாம். இது மாதிரி அதை குறைப்பதற்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் வந்து பயன்படும். அதுபோல் காலில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் உடலில் எல்லா பகுதியிலும் செல்வதால் பிளாக்கேஜே ஏற்படாது. ஹார்ட் பிளாக்கேஜு, தலையை பிரெயினுக்கும் போகக்கூடிய அந்த பிளட் வெசல்ஸ் வந்து பிளாக்கேஜ் ஆகும்போது என்ன ஆகுது, ஸ்ட்ரோக் ஏற்படுது. அதை தவிர்க்கலாம். கால்களுக்கு செல்லக்கூடிய நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். கால்களுக்கு போகக்கூடிய பிளட் வெசல்ஸ் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். ஏன்னா இந்த இடத்துல போகக்கூடிய நரம்புகள் தான் ஹார்ட்டுக்கு கனெக்டட் உடையது. அப்போ இந்த இடத்துல வந்து நரம்புகள் விரிவடைந்து சீரான ரத்த ஓட்டம் போகும்போது இருதயம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இரத்த குழாயில் சுருக்க நிலை அடையாது. மஸ்குலர் சிஸ்டம், உடலில் ஏற்படக்கூடிய வலிகள், அதுபோல் ஆர்கான், ஹார்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், ஸ்ப்ளீன் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், கிட்னி ஃபங்க்ஷன் ஆகும், யூரினரி பிளாடர் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், லிவர் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், கால் பிளாடர் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், லங்ஸ் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், ஸ்டமக்கு, சுமால் இதெல்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு உதவும். அதே போல் மன ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இன்னைக்கு தைராய்டு ப்ராப்ளம், அதே மாதிரி டயபெட்டிஸு, அதுக்கப்புறம் உடல் எடை குறைவு, அதே மென்சுவல் ப்ராப்ளம், குழந்தை பாக்கியம் இன்மை, ஆண்மை குறைவு, இப்படி பல்வேறு நோய்களையே நாம் வந்து குணப்படுத்துவதற்கும் உடலை சமநிலைப்படுத்துவதும் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் 100% நமக்கு உதவும். அதே மாதிரி ஒருவருடைய வயது, அவருடைய உணவு பழக்க வழக்கம், அவருடைய ஏஜினுடைய தன்மைக்கு தகுந்தாப்போல் முறையாக ஒவ்வொருத்தருக்கும் ட்ரீட்மெண்ட்டு அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப தான் ரிஃப்ளெக்ஸாலஜி முறை கொடுக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கும்போது ஆர்கான்ஸ் ஆக்டிவேட் ஆகும்போது நம்ம வந்து ஆரோக்கியமாக திரும்பி ஆரோக்கியமாக வாழ்வது பயன்படும். ஏன்னா ஒரு குழந்தை வந்து 10 மாசத்துல பிறந்துருது அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்லலாம். பிறந்த குழந்தை 10 வயசு தான் இருக்கும், 20 வயசு தான் ஆயில், 30 வயசு தான் சொல்ல முடியாது. நாம் பிறந்த பிறகு நம் உடலை ஆரோக்கியமாக எந்த அளவுக்கு வைத்துக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் வாழ்நாளை அதிகரித்து செல்லலாம். அப்போ உடலில் ஏற்படக்கூடிய ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு பல்வேறு பயிற்சி முறைகள், மருத்துவ முறை இருந்தாலும் இயற்கை சார்ந்த மருத்துவ முறை கால் பாத சிகிச்சை அற்புதமாக பயன்படும். அதனால தான் நம்ம உடலில் உள்ள உறுப்புகள்லாம் கால் பாதத்தில் இருக்கக்கூடியது அழுத்தம் கொடுத்து நம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் இந்த சிஸ்டம் பயன்படும். இதை வந்து சென்னை அண்ணா நகரில் ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகலாம். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் Dr.S.Ravichandran, Anna Nagar, Chennai. தொலைபேசி எண் 9444641062, 8825545847. இப்போ நிறைய குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் யூட்ரஸ் பாயிண்ட்டு, ஓவரிஸ் பாயிண்ட்டு, அதே மாதிரி வெஜினா பாயிண்ட்டு, கிட்னி, எண்டோக்ரின் சிஸ்டம்லாம் நல்லா ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க கர்ப்பப்பை அந்த யூட்ரஸ் எல்லா பைகள் வந்து வலுவடைந்து நல்லா வந்து ஹார்மோன் சுரக்க செய்து குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய தன்மையை வந்து இது ஏற்படுத்துது. அதே போல் பார்த்தீங்கன்னா மென்சஸ் டயத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டில் 100% வந்து நம்ம வந்து சரி பண்ணலாம். அதே போல் ஆண்மை குறைவு, அது போல் உடல் பருமனை குறைப்பதற்கு மற்றும் எல்லா விதமான நோய்களுக்கும் இது வந்து சூட்டபுளாக இருக்கும். இந்த 30 ஆண்டுகளாக வந்து சென்னை அண்ணா நகரில் reflexology training and treatment centre நடத்திட்டு வரோம். நிறைய பேருக்கு பயிற்சி கொடுக்குறோம். நம்மள்ட்ட வந்து ஒரு வருஷ 1 இயர் டிப்ளமா கோர்ஸ் இருக்குது. Diploma in foot reflexology 1 year course. Self யூஸாக கற்றுக்கிறவங்களுக்கு 2 நாள் பயிற்சி கொடுத்து அவங்கள டெய்லி வாழ்நாள் முழுவதும் பண்ணிக்கூடிய பயிற்சி முறையை கற்றுத்தரணும். அதனால் வந்து சிகிச்சை பெறுவதற்கும் பயிற்சி பெறுவதும் அணுகவும் Dr.S.Ravichandran, Anna Nagar, Chennai, 9444641062. நன்றி, வணக்கம்.